Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நல்ல நாள திரும்பமாய் உங்களை காண கர்த்தர் கொடுத்த கிருபைகளுக்காய் அவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளில் கர்த்தர் நம்மோடு கூட பேசும்படியாக அவர் கொடுத்திருக்கிற வசனத்தை நாம் வாசிக்கலாம். சங்கீதங்களின் புஸ்தகம் 9வது அதிகாரம் 9வது வசனம். சங்கீதம் 9வது சங்கீதம் 9வது வசனம். சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர். ஆமென். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நாளில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதான ஒரு வார்த்தை, சிறுமைப்பட்டு இருக்கிற ஜனங்களுக்கு கர்த்தர் அடைக்கலமாய் இருக்கிறாராம். சிறுமைப்பட்ட ஜனங்கள்னா நம்ம அநேக நேரங்களில் அநேகரால் சிறுமைப்படுத்தப்பட்டிருப்போம். வேலை ஸ்தலங்களில், குடும்பத்தில், குடும்ப நபர்கள் ஒருவேளை அவங்க ஆசீர்வாதமாக இருக்கலாம், வசதியாக இருக்கலாம். நம்மள்கிட்ட அந்த ஆசீர்வாதமோ இல்லை பண வசதியோ இல்லை நல்ல ஒரு வீடோ நல்ல ஒரு வேலையோ நல்ல ஒரு படிப்பு ஞானமோ நம்மகிட்ட இல்லாதப்போ நம்மளை சிறுமைப்படுத்துவாங்க, நம்ம அப்ரஸ் பண்ணுவாங்க. இதில் இங்கிலீஷ் ஆங்கில வேதாகமத்தில் இந்த சிறுமை அப்படிங்கிற வார்த்தைக்கு ஒரு நல்ல வார்த்தை இருக்கிறது, அப்ரஸ்ட். எல்லோரும் ஒடுக்குகிறது, அழுத்துகிறது, அமுக்குகிறது. நம்மை காலுக்கு கீழாக வைத்து அமுக்குவாங்க. சில பிரச்சனைகளை நிமித்தம் உன்னுடைய பாவம்தான், உன்னுடைய இதுதான் உன்னுடைய பிள்ளைகளை பாதிச்சிருக்கு, உன்னுடைய பாவம்தான் உன்னுடைய பிள்ளைகளை பாதிச்சிருக்கு, ஏதாவது ஒரு காரணங்களை சொல்லி நம்மை அமிழ்த்துகிறது, அழுத்துகிறது, நம்மை நெருக்குகிற ஒரு சூழ்நிலை உண்டு. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், சிறுமைப்பட்டிருக்கிறதான உங்களுக்கு நான் அடைக்கலமாயிருக்கிறேன், நான் தஞ்சமாயிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே நம்மை ஆற்றுகிறவராய், நம்மை தேற்றுகிறவராய், நமக்கு தஞ்சத்தை, நமக்கு அடைக்கலமாய் அவர் இருக்கிறாராம். வேதத்தில் ஆகாரை குறித்து வாசிக்கிறோம். சாராள் அவளிடத்துல அவளை நெருக்குகிறார், சாராள் அவளை துன்புறுத்துகிறார். அங்கிருந்து எப்படியாவது நம்ம வெளியே வந்துடணும்னு அந்த துன்பம் தாங்க முடியாமல் அவள் வெளியே வந்த பொழுது கூட தேவதூதர் அவரிடத்துல சொல்லுகிறார், நாச்சியார் அண்டைக்கு போய் அடங்கி இரு என்று. ஐயோ, எல்லா பக்கமும் என்னை நெருக்கிறாங்க, எல்லா பக்கமும் என்னை ஒடுக்குறாங்க, ஏன் எனக்கு இந்த நிலைமை, ஏன் நான் இப்படி கஷ்டப்படணும் அப்படின்னு எல்லா கஷ்டங்களையும் தாங்கி கொண்டு அவள் இருந்த பொழுது அவளை வனாந்திரத்துக்கு நேராக விரட்டி அடித்து அவள் போய் இங்கே அழுது கர்த்தருடைய சமூகத்துல போராடி தன் பிள்ளையின் ஜீவனை காப்பாற்றி கர்த்தர் அந்த இடத்துல சொல்லுகிறார், இவனையும் நான் ஒரு பெரிய ஜனமாய் மாற்றுவேன். அதே போல இன்னைக்கு நீங்க பலரால நெருக்கப்பட்டு சிறுமைப்படுத்தப்பட்டு ஒடுங்கி, அப்பா நான் எப்படி இதுலேருந்து தப்பிப்பது, என்னை ஏன் இவ்வளவு கொடுமை பண்ணுறாங்க, என்னை ஏன் இவ்வளவு கஷ்டப்படுத்துறாங்க, என்னுடைய பிள்ளைகளை என்னுடைய வேலை ஸ்தலத்தில் ஏன் என்னை இவ்வளோ கஷ்டப்படுத்துறாங்க, என்னை ஏன் இவ்வளோ சிறுமைப்படுத்துறாங்க, காலுக்கு கீழே போட்டு மிதிக்கிறது போல உங்களுக்கு தோன்றுமே. ஆனால் கர்த்தர் உங்களுக்கான ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். உங்களையும் கர்த்தர் பலுகி பெருகச் செய்வார். கர்த்தர் நமக்கு அடைக்கலமாய் இருக்கிறார். அடைக்கலம் என்று அவர் நம்மை சுற்றிலும் பாதுகாத்து, அவர் நமக்கு நெருக்கங்கள் வரும் பொழுது, நம்ம எல்லோரும் செஞ்சு கஷ்டப்படுத்தும் பொழுது அவர் நமக்கு அடைக்கலமாய் இருந்து அதை தடுக்கிற தேவனாய், அதிலிருந்து நம்மை தப்புவித்து விடுவிக்கிற தேவனாய், பாதுகாக்கிற தேவனாய் அவர் உங்களோடு கூட இருக்கிறார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாமா? ஆவியான தகப்பனே, உமக்கு நன்றி அப்பா. இந்த நல்ல வேலைக்காய் ஸ்தோத்திரம். நீர் கொடுத்திருக்கிற வார்த்தைக்காய் நன்றி. சிறுமைப்பட்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் தஞ்சமாய் இருக்கிறீர், அடைக்கலமாய் இருக்கிறீர். நெருக்கப்படுகிற காலங்களில் நான் உங்களுக்கு தஞ்சமாய் இருப்பேன் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. எத்தனையோ நெருக்கங்களை சந்தித்து கொண்டிருக்கிறாங்க பல மனுஷர்களால அப்பா சிறுமைப்படுத்தப்பட்டிருக்கிறாங்க. உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் துணையாய் இருங்க, அடைக்கலமாய் இருந்து கர்த்தர் தாமே பாதுகாத்து ஆசீர்வதித்து நடத்தும்படி ஆയി ஜெபிக்கிறோம் அப்பா. அவர்களுக்கு எதிராக வருகிற அம்புகள் பிள்ளைகளை ஆண்டவரை தாக்காதபடிக்கு நீர் அடைக்கலமாய் இருந்து எல்லாவற்றிற்கும் தப்பு வைத்து விடுவித்து காத்து கொள்வீராக. உங்க கரத்துல தாழ்த்தி தருகிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
கரங்கள் பிடித்தவரே கைவிட்டு விடுவீரோ? கரங்கள் பிடித்தவரே கைவிட்டு விடுவீரோ? இதுவரை நடத்தி வந்த எபினேசர் நீர்தானையா. இதுவரை நடத்தி வந்த எபினேசர் நீர்தானையா. சித்தம் செய்யணுமே, செய்து முடிக்கணுமே.